வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ் திட்டத்தை, மோசடியான திட்டத்தை, நாசகார திட்டத்தை தமிழக அரசு, தமிழ்நாட்டின் முதல்வரே வழங்கிடுக, வழங்கிடுக. பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக வழங்கிடுக. வெல்லட்டும், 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 சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத். தமிழக அரசு, தமிழக அரசு ரத்து செய், ரத்து செய். புதிய பென்ஷன் திட்டத்தை மோசமான படுத்து அமல்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு நிரப்பிடுக, நிரப்பிடுக. தமிழ்நாடு முழுவதும் காலி பணியிடங்களை கிராம உதவியாளருக்கும் ஊராட்சி செயலாளருக்கும் எம்ஆர்பி செவிலியருக்கும் கால முறை ஊதியத்தை வழங்கிடுக, வழங்கிடுக. நிறுத்தி வைக்கப்பட்ட 21 மாத நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்கி நிறுத்தி வைக்கப்பட்ட EL சரண்டரை உடனடியாக வழங்கிடுக, வழங்கிடுக. ஊக்க ஊதிய உயர்வினை உடனடியாக வழங்கிடுக.
ரத்து செய், ரத்து செய். சிபிஎஸ் திட்டத்தினை உடனடியாக ரத்து செய். தமிழக அரசு, தமிழக அரசு ஊதியம் என்பது அரசு ஓடும் பிச்சை அல்ல. ஓய்வூதியம் என்பது அரசு ஓடும் பிச்சை அல்ல. போராடி பெற்ற உரிமை தானே. போராடி பெற்ற உரிமை தானே. ஓய்வூதியம் வழங்கும் வரை ஓயாது, ஓயாது, எங்களது ஓயாது, ஓயாது. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக கேட்கல, மந்திரி பதவி கேட்கல, எம்பி சீட்டு கேட்கல.
வேண்டியதை வாழ்வாதாரத்தை பாதுகாக்க பழைய பென்ஷன் திட்டத்தினை உடனடியாக வழங்கிடுங்க. எங்களுடைய சம்பளம் மாதம் பிடித்த
சார் வாங்க.
மாதம் மாதம் பிடித்த பணம் கார்பரேட் நிறுவனங்களின் கருப்பு பணம்
ஏறுங்க.
எங்க உரிமையை நாங்க கேட்கிறோம். வெல்லட்டும், வெல்லட்டும். jacto jio போராட்டம், மறியல் போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும். ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. ஊழியர் ஆசிரியரை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
சார் ஏற்றுங்க சார், ஏற்றுங்க. வாங்க சார், வாங்க வாங்க.
எந்த மகாத்மாது?
இங்க வர சொல்லு, வண்டி வர சொல்லுப்பா. இந்த ஈஸ்வரர் வர சொல்லு.
எங்கேயும் போக மாட்டோம்.
இந்த வண்டியில ஏறுங்க சார், இந்த வண்டியில ஏறுங்க.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.